ஃபர்ஸ்ட் டைம் நம்மளுடைய சேனலை விசிட் பண்ணுறீங்க அப்படின்னா கொஞ்சம் பேக்ரவுண்ட்ஸ் அண்ட் வந்து உங்களுடைய ஆடியோ குவாலிட்டி, சாரி என்னோட ஆடியோ குவாலிட்டிலாம் கொஞ்சம் கம்மியாக இருக்கும், ப்ளீஸ் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. பட் கண்டென்ட் வைஸ் ஓகேவாக தான் இருக்கும். அண்ட் அனைவருக்கும் வணக்கம். நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது KALKANDU NEWS and நான் தீபிகா. ஸோ பொங்கல் செலிப்ரேஷன்ஸ் அப்படிங்கிறது எப்படி போச்சுன்றதை மறக்காமல் சொல்லுங்கள். அண்ட் மொத்தமாக வந்து தை பிறந்தால் வழி பிறக்கும் அப்படின்னு பல அரசியல் கட்சியில் இருக்கக்கூடிய முக்கியமான ஆட்கள் பல பேர் சொல்லியிருந்தாலும் தை ஒரு வழியாக பிறந்தாச்சு, பொங்கல் பண்டிகை பண்டிகைன்னு சொல்லி பொங்கல் பண்டிகையும் முடிஞ்சாச்சு. அடுத்து அவங்க அவங்களுடைய பொழப்பை பார்த்து போகணும் அப்படிங்கிற தருணத்தில் யார் யார் கூட சேர்றாங்க அப்படிங்கிறத கூடிய விரைவில் நம்ம தெரிஞ்சுப்போம். கூடவே அண்ணாமலை அவர்களுடைய அந்த வருகை அண்ட் அண்ணாமலை அவர்கள் மகாராஷ்டிராவில், அதுவும் குறிப்பாக மும்பையில் லோக்கல் பாடி எலெக்ஷனுக்காக அவர் பேசப்பட்ட வார்த்தைகளும் அவர் சொன்ன வார்த்தைகளும் அவர் பிரச்சாரமாகட்டும் அவருடைய வே ஆஃப் ஸ்டைல்ஸ் எல்லாத்தையுமே பாராட்டி தள்ளுதான் டெல்லி மேலிடம் தள்ளிட்டு இருக்காங்களாம். என்ன காரணம்? அண்ணாமலை வந்து பிரச்சாரம் போனாரு அப்படிங்கிறது தெரியும். பட் இவ்வளோ அளவுக்கு ஒரு டாக்கா மாறினது யாரால? தெய்வமே நீ நல்லா இரு சாமி. யாரு? தாக்கரே, ராஜ் தாக்கரே, உத்தவ் தாக்கரே. மறந்துட முடியுமா? அவங்க ரெண்டு பேரும் என்ன பண்ணாங்க? அண்ணாமலை இங்க வந்தாருன்னா காலை உடைச்சிருவோம், ரசமலை, லுங்கி பாய் அப்படி இப்படின்னு சொல்லி ஓவரா லுங்கி கட்டுற ஆட்கள்லாம் என்ன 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 எப்படி எப்படி தப்பானவங்களா அவங்களாம்? அப்படிதானேங்க அவங்க பேசுறாங்க. அவங்களாம் வந்து ஏதோ அவங்கெல்லாம் கொஞ்சம் ஒரு மாதிரி பேசுறதும். ஸோ அண்ணாமலையை என்ன பண்ணணும்? டம்ப் பண்ணணும். அண்ணாமலையை வேஸ்ட் பீஸுன்னு ஆக்கணும். நீங்க நினைச்சா ஆயிடுவாரா? இன்னைக்கு அவர் நின்று பிரச்சாரம் அப்படின்னு செஞ்ச ஒரு ஒரு இடங்கள்லையும் வெற்றி தான். அவரை வந்து காலை வெட்டுவேன், கையை வெட்டுவேன், தூக்கிட்டு போய் என்னவா பண்ணுவேன்னு சொன்ன நீங்க ஒரே ஒரு வார்டை, ஒரே ஒரு மாநகராட்சி சீட்டை வார்டுன்னு சொல்லிட முடியாது, ஏதோ ஆறோ என்னவோ ஜெயிச்சிருக்கிறாங்க. ஆனா யோசிச்சு பாருங்க, பாஜக மொத்தமா இருபத்தைந்து மாநகராட்சியை கைப்பற்றிருக்கிறாங்க அப்படின்னா சாதனையா இல்லையா? மொத்தமா இருபத்தி ஒன்பது தான். இதுல இருபத்தி ஐந்து இடங்கள் அப்படிங்கிறது பாஜகவிற்கும், மூன்று இடங்கள் காங்கிரஸ் அண்ட் இன்னொன்னு வந்துட்டு ஏஐஎம்ஐஎம் அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த கட்சிக்கும். ஸோ டோட்டலா இவங்க கைப்பற்றிருக்கிறாங்க அப்படிங்கறது அவங்களால அக்செப்ட் பண்ண முடியல. இன்னைக்கு என்ன பண்றதுன்னு தெரியல. ஐயோ ஏதாவது ஒன்று பேசணும், ஏதாவது ஒன்று சொல்லணுமே, இந்த எலெக்ஷன் கமிஷன் சரியில்லை, இவங்க ஓட்டை வந்து தப்பா போடுறாங்க, ஏமாத்துறாங்க, பொய் சொல்றாங்க, இவங்க அப்படி இப்படின்னு சொல்லிட்டு புதுசு புதுசா ஒரு கதையை எப்படி புதுசு புதுசா விட்டுட்டு இருக்காங்க. மொத்தமா நீங்க நான் ஃபுல்லா உங்களுக்கு வந்து ஒரு ஒரு கரெக்டான ஒரு வாய்ஸ்ல நான் சொல்றேன். ராஜ ரசமலாய் ஷாப் அப்படின்னு சொல்லி மனுஷனுங்களை கலாய்ச்சி தள்ளிட்டு இருக்காங்கல்ல, அவங்கெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா டோட்டலாகவே எழுபத்தி ஒரு வார்டை மட்டும்தான் வின் பண்ணியிருக்கிறாங்க. அண்ட் டோட்டலாக அங்கே இருக்கிற ஒட்டுமொத்த வார்டு அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது ரெண்டாயிரத்தி எட்நூத்தி அறுபத்தி ஒன்பது வார்டுகளில் டோட்டலாக அவங்க ஜெயிச்சது வெறும் எழுபத்தி ஒன்று வார்டு தான். வெக்கமானம் இருக்கா இல்லையா? சரி, பாஜக அப்படின்னு பார்த்தீங்கன்னா மொத்தமாக ஆயிரத்தி நானூற்றி இருபத்தைந்து வார்டுகள் அப்படிங்கிறதுல வின் பண்ணியிருக்காங்க. இது ஒரு பெரிய வெற்றியாக தான் எல்லாரும் சொல்றாங்க. ஸோ மகாயுதி அலையன்ஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த அலையன்சஸ்ல இருக்கிற இருக்கிற அவங்கெல்லாம் எவ்வளோ எவ்வளோ அப்படிங்கிறதுக்கு முன்னாடி மொத்தமாக நூற்றி பதினெட்டு சீட்ஸை வின் பண்ணியிருக்காங்க. இதில் பாஜக மொத்தம் எண்பத்தி ஒன்பது இடங்களும் சிவசேனா இருபத்தி ஒன்பது இடங்கள்லையும் ஜெயிச்சிருக்கிறாங்க. அண்ட் இது கூட ராஜ் தாக்கரே அப்புறம் மற்ற மற்ற கட்சிகள் அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது அவங்க ஆறு ரெண்டு மூணு எட்டு அப்படிங்கிறதுல தான் வந்திருக்காங்க. ஸோ பாஜகவினுடைய வளர்ச்சி டுவர்ட்ஸ் காங்கிரஸ் பாஜகன்றது தான் நம்ம தமிழகத்துல பார்த்துட்டு இருக்கோம் இல்லையா? ஸோ இதே இடத்த மகாராஷ்டிராவில் அப்படின்னு பார்க்கும்போது தனிச்சு தான்ப்பா நான் நிற்பேன், நான்லாம் பெருசா கூட்டணி வைக்க மாட்டேன் அப்படின்னு சொன்னாங்க. ஆனா அவங்க கூட சேர்றதுக்கு யாரும் ரெடியாக இல்லாத சூழ்நிலையிலும் மொத்தமா மூணே மூன்று இடங்கள்ல மட்டும்தான். ஆனா பாஜகவினுடைய வளர்ச்சி அங்க பெரிய அளவுல இருக்கு அப்படிங்கிறது பெருசு. முக்கியமா அவங்க சொல்றாங்க மொத்தமா சிக்ஸ்டி பர்சன்ட் மராத்தியர்கள் கிடையாது. அங்க இருக்கிற நூறு சதவீதத்துல நாற்பது சதவீத மக்கள் மட்டும்தான் மராட்டியர்களா இருக்கிறாங்க. மீதம் இருக்கிற அறுபது சதவீத மக்கள் நான் மராத்தி பீப்புள்ஸ் அப்படிங்கறத அங்க வந்து சொல்லியிருக்கிறாங்க. ஸோ இப்ப யோசிச்சு பார்க்க வேண்டியது என்னன்னா, நான் மராத்தி பீப்புள்ஸ் நிறைய நபர்கள் அப்படிங்கிறவங்க பாஜகவை முன்னிலைப்படுத்தி அவங்களுக்கு ஓட்டு போடலாம் அப்படின்னு சொல்லி முடிவு பண்ணியிருக்கிறாங்கன்னா பாஜகவினுடைய பெர்ஃபார்மன்ஸ் டுவர்ட்ஸ் மக்கள் அப்படிங்கிறத யோசிச்சு பார்த்து தான் ஆகணும். மற்ற கட்சிகளுடைய வளர்ச்சி எப்படி இருக்கு அப்படிங்கிறத தாண்டி இந்த சைட்ல நம்ம சொல்றோம்ல நார்த் இந்தியன் சைட்ல அப்படிங்கிற வளர்ச்சி பாஜக பெரிய இடத்த பிடிச்சிக்கிட்டு தான் வருது. அண்ட் டுவர்ட்ஸ் தமிழகம் அப்படின்னு சொல்லி எடுத்துக்கிட்டோம்னா அண்ணாமலை இருந்த வரைக்கும் பாஜகவினுடைய வளர்ச்சி அப்படிங்கிறது ஒரு பெரும் எட்டாத ஒரு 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 மாங்கனி மாதிரி போயிட்டு இருந்துச்சு. இன்னைக்கு சினாரியோல மேபி கம்மியாக இருந்தாலும் கண்டிப்பா அண்ணாமலை இருக்கிற வரைக்கும் அதை படுக்க விட மாட்டாரு, இந்த கட்சி அப்படி இழுத்து மூடிட விட மாட்டாரு அப்படிங்கிற ஒரு பெருத்த நம்பிக்கை அனைவருக்கும் இருக்கு. ஸோ அது எப்படி எடுத்துட்டு போவாருன்றதை பார்ப்போம். ஸோ இந்த இடங்கள்ல எல்லாம் அவருடைய பிரச்சாரம் அப்படிங்கிறதும் அவர் பேசின விதங்கள் ஆகட்டும் எல்லாமே சிறப்பாக இருக்கும் பட்சத்துல டெல்லி தலைமை அண்ணாமலையை கூப்பிட்டு செம்ம பாராட்டுகள் அப்படிங்கறது கொடுத்திருக்காங்க. உண்மையாவே நீங்க இருக்கிற இடங்கள்ல வெற்றி அப்படிங்கிறது கண்டிப்பா இருக்கு. ஸோ தமிழகத்திலையும் உங்களுடைய பிரச்சாரம் அப்படிங்கிறது மக்களுக்கு தேவை. நீங்க வந்தீங்க, எல்லார்கிட்டையும் பிரச்சாரம் செய்தீங்க அப்படின்னா ரொம்ப பெரிய ஒரு வேஸ்டான ஒரு வெற்றியை நம்மளால சம்பாதிக்க முடியும். அதனால இவ்வளோ நாள் நீங்க எல்லா இடங்கள்லையும் போயிருந்தீங்க, வேலை செய்தீங்க, இப்ப இதுல முடிஞ்சிருச்சு. பூனே எலெக்ஷன்ஸ்லாம் நாங்க கொஞ்சம் பாத்துக்கிறோம். ஆனா இன்னும் ஒரு மூன்றே மாதங்கள்ல தமிழகத்துல எலெக்ஷன் வரும் சூழ்நிலையில பாஜகவினுடைய ஆட்சி ரொம்ப தெளிவாக அங்க இருக்கணும் அப்படிங்கிறதுனால தயவு செய்து நீங்க இதுக்கப்புறம் தமிழகத்துல கான்சென்ட்ரேட் பண்ணுங்க அப்படிங்கிற ஒரு கூடுதலான ஒரு விவரத்தையும் டெல்லி தலைமை சொல்லியிருக்காங்க. ஸோ இது கூட அண்ணாமலை அவர்களுடைய அந்த வருகை ஆகட்டும், மும்பையில் அவர் கால் பதிச்சதுக்கு அப்புறமா அங்க கேம்பெயின்ஸ் ஆகட்டும் ஒரு பெரிய வெற்றியை நோக்கி பயணம் செய்திருக்குது அப்படிங்கிறத பார்த்ததுக்கு அப்புறமா அரசியலை விட்டே ஓடி போயிடலாம் அப்படின்னு அந்த தாக்கரே குரூப்ஸ் எல்லாரும் சேர்ந்து முடிவு பண்ணும் வகையில தான் இருக்கு.
அவங்க டிசைட் பண்றாங்களோ இல்லையோ, மக்கள் சரியான பதிலடி அப்படிங்கிறத அவங்களுக்கு கொடுத்துருக்காங்க. இல்லைன்னா அவங்களாம் வின் பண்ணியிருப்பாங்கல்ல. மக்கள் வந்து இப்போ நம்மளுக்கு தமிழகத்துல எவ்வளோ ஃபேம் ஆச்சு, அண்ணாமலை இப்படி பண்ணிட்டாங்க பண்ணிட்டாங்க, அண்ணாமலை திட்டுறாங்க, தாக்கரே, எனக்கெல்லாம் வந்து தாக்கரே அப்படிங்கிறத சும்மா பார்த்துருக்கேன், அப்படியே கோ வித் the flow தான். பட் அது நல்லா மண்டைக்குள்ள ஏறினது அண்ணாமலை அவர்கள் அவங்க பேசின வார்த்தைகள் மூலமாக தான். உங்களுக்கு புரியுதா? அந்த மாதிரி எவ்வளோ நபர்களுக்கு ரீச் ஆயிருப்பாங்க. இதே அண்ணாமலை அவர்களை அங்க இருக்கிற நபர்கள் யோசிச்சு பாருங்க, என்ன நம்ம மும்பையை வந்து இப்படி பேசிட்டா குளோபல் சிட்டின்னு தானே சொன்னார், என்ன தப்பு அப்படிங்கிறது இருக்கும். இன்னொரு பக்கம் எப்படி அவர் மகாராஷ்டிராவே அது இல்லைன்றது சொல்லுவாங்கன்னு அப்படி நினைப்பாங்க. இவங்களுக்கு உண்மையாவே அவர் சொன்ன கருத்து பிடிக்கலன்னா ஏன் வந்து இவர் சொன்ன பிரச்சாரம் செய்து அந்த கட்சிக்கு ஓட்டு போட போறாங்க? புரியுதா? சோ யார் எப்படிங்கிறது மக்கள் புரிஞ்சுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. அதனால பாஜக எப்படி அப்படிங்கிறது நீங்க மக்களுக்கு புரிய வைங்க, நீங்க போய் இனிமே பேசுங்க அண்ணாமலை அப்படிங்கிறத தெளிவா டெல்லி தலைமை இவருக்கு உத்தரவாக கொடுத்திருக்கிறாங்க. அண்ட் இது மட்டும் இல்லாம இப்போ கேரளாவில் லோக்கல் பாடி எலெக்ஷன் நடக்கும்போது ரொம்ப சூப்பரா அவங்க வந்து எலெக்ஷன் கமிஷன் வந்து ரொம்ப அழகா டைனமிக்கா எல்லாருமே லைவ் அப்டேட்ஸ் அப்படிங்கிறத பார்க்க முடிஞ்சிச்சு, என்ன நடந்ததுங்கிறத தெரிஞ்சுக்க முடிஞ்சுது, எல்லாமே நல்லா இருந்தது. ஆனா மகாராஷ்டிராவில் சரியா இல்லை, அது கரெக்டா இல்லை, எல்லா சைட்ஸ்லயும் போயிட்டு யாரு வின்னிங்க யாரு லைவ் அப்டேட்ஸ் அப்படிங்கிறத தேடி கண்டுபிடிக்கிறதுக்கு ரொம்ப டைம் ஆயிடுச்சு. ஸோ அதையும் கரெக்டாக ஒரு ஜென்யூனாக மெயின்டைன் பண்ணுங்க அப்படிங்கிறதும் பலரின் கோரிக்கையாகவும் இருக்கு. கூடுதலா முக்கியமான ஒரு விஷயம், அண்ணாமலை அவர்களுடைய காளை தீரன் அப்படிங்கிறது எல்லாருக்கும் தெரியும். ஸோ ஒரு ஒரு ஜல்லிக்கட்டு அப்படிங்கிற வைப்ரேஷன்ஸ் இப்போ செம்ம செம்ம சூப்பராக ஸ்டார்ட் ஆயிடுச்சு. க்ளோரியஸ் ரிட்டர்னுக்காக நான் வெயிட் பண்ணிட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு தனது தீரன் காளையை வந்து வழி அனுப்பி வச்சிருந்தாரு. நான் உன்னை மிஸ் பண்ணுவேன், சீக்கிரமா வந்துடணும், நீ வெற்றியோட வரணும் அப்படிங்கிறதெல்லாம் அண்ணாமலை அவர்கள் சொல்லியிருந்தாரு. அவரே வளர்க்குற அது காளை அப்படிங்கிறதும் நம்மளுக்கு தெரியும். ஸோ இங்கே வந்து அலங்காநல்லூர், பாலமேடு, அவனியாபுரம் அப்படிங்கிற இந்த இடங்கள்ல எல்லாத்துலயுமே வந்துட்டு ஜல்லிக்கட்டு அப்படிங்கிறது சிறப்பாக போயிட்டு இருக்கும் நிலைமையில இந்த இடத்துல தீரன் அப்படிங்கிற இந்த காளைய யாராலையும் மடக்கி பிடிச்சு ஜெயிக்கவே முடியலையாமா. அவ்வளோ அளவுக்கு ஸ்டபனா, அவ்வளோ அளவுக்கு கான்ஃபிடண்டா நம்ம அண்ணாமலை அண்ணா மாதிரியே அவ்வளோ சூப்பரான ஒரு பவரா போயிட்டு இருக்கு, சூப்பர் அப்படின்னு சொல்லி பல பேர் பாராட்டுகள்னு கொடுத்துட்டு இருக்காங்க. அண்ட் இது பக்கம் ஒரு பக்கம் வந்து இந்த காளையினுடைய சக்சஸர் இவர் தான் அப்படின்னு அண்ணாமலையை புகழ்ற மாதிரி மோடி அவர்களுடைய சக்சஸர் யாருங்கிற ஒரு டிபேட்டும் ஒரு பக்கம் ரொம்ப ஹெவியா போகுது. இதுல எல்லாரும் சொல்றது தேவேந்திர ஃபட்னாவிஸ் தான், அதாவது சீஃப் மினிஸ்டர் ஆஃப் மகாராஷ்டிரா இவர் தான். எலக்ட்ரானிக்கல் பாலிடிக்ஸ் அப்படின்னு சொல்லும் போது இவருடைய வெற்றி வாய்ப்பு அப்படிங்கிறது தான் அதிகம், தோல்விங்கிறது ரொம்ப குறைவு, இல்லவே இல்லைங்க, அவர் தாங்க அவருடைய சக்சஸர் அப்படிங்கிறாங்க. இன்னொரு பக்கம் யோகிங்கிறாங்க, இன்னொரு பக்கம் அண்ணாமலைன்னு பல பேர் சொல்றாங்க. ஸோ அண்ணாமலையுடைய முகத்தை காமிச்சாவே ஒரு ட்ரஸ்டபிளான ஒரு பர்சனா இருக்காரு, ஒரு ட்ரஸ்டபிளான ரொம்ப ரொம்ப அட்மைரபிளான ஒரு பர்சனாக இருக்கார். So Annamalai is always best. இவர் வந்து மோடி அவர்களுக்கு ஒரு பெரிய பெரிய சப்போர்ட்டராக இருப்பார் அப்படின்னு சொல்லி புகழாரம் சூட்டிட்டு இருக்காங்க அண்ணாமலைக்கு. இதெல்லாம் சாதாரண விஷயம் கிடையாது. ஸோ திமுகவினருக்கு இது வயிற்றுல புளிய கரைக்கிற மாதிரி தான், தூக்கம் வராது, அரண்டு போன நிலைமையில தான் இருப்பாங்க அப்படிங்கிறதுலையும் மாற்று கருத்து இல்லை. என்னன்னா அண்ணாமலையை யாராவது ஏதாவது ஒன்று சொன்னாங்கன்னா அது பேக் ஃபயர் ஆயிடுது, அண்ணாமலைக்கு சப்போர்ட் பண்ணி நம்மளை தூக்கி விட்டுறாங்கன்றது, தூக்கின்ற இந்த சென்ஸ் காலி செய்து விடுவார்கள் அப்படிங்கிறது இப்போ திமுகவினருக்கு ரொம்ப தெளிவாக புரியுது. அப்போவுமே அண்ணாமலை அவர்களை விமர்சனம் அப்படிங்கிறது பெரிய ஆட்கள் யாருமே பண்ண மாட்டாங்க. ஏன் எதுக்குன்னா பாஜக அண்ணாமலை அவர் க்ளோஸ் டுவர்ட்ஸ் டெல்லி. ஸோ நம்ம தேவையில்லாமல் வாயை திறக்கூடாது, நம்ம பேசினா ஏ டு இசட் டேட்டாஸோடு இருக்கும், மாட்டிப்போம் அப்படிங்கிறது எல்லாருக்கும் தெரிஞ்ச பட்சத்தினால பேசுறது இல்லை. ஆனால் கூடுதலாக அவரை வந்து சக்சஸர், மோடியினுடைய சக்சஸர்ன்ற அளவுக்கு பேசும்போது பயம் இருக்குமா இருக்காதா? ஓகே, வரப்போகிற ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல் அப்படிங்கிறது ரொம்ப முக்கியம். இதில் யார் எப்போ எந்த கட்சி எந்த கூட்டணி யாரெல்லாம் வின் பண்ணுவாங்கன்னு நினைக்கிறீங்க? மிஸ் பண்ணாமல் கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். Thank you so much for வாட்சிங் this video. Bye.